ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், ஆன்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் பாகம் இரண்டு என்ற நூலிலிருந்து தாய் மகளேசல் என்ற தலைப்பில் பாடல்களும் அது சார்ந்த தகவலும் என்ற தொடர் பதிவில் இன்று எனது நூறாவது காணொளி. தொடர்ந்து பாருங்கள். இந்த காணொளியில் லக்கினத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் புதன் நிற்க அந்த புதன் தரும் பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் நூற்றி நான்கு. மாலோனும் நவமேர மாச சமர்த்தன் வித்தையுள்ளோன் கர்மன் அன்றும் மாநிலத்தில் தனவானாம் மகிழ் உடையோன் என்று உரைத்தேன் தாயே அதுகேள். மைந்தனுக்கு மாமன் துணை பிதிர்பொருளும் கீர்த்திகளும் உண்டு அதை கோள் நிலையால் ஆராய்ந்து குறித்திடுவாய் புவியோர்க்கு மகளே என்று பாடலை முடித்துள்ளார். இது மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், தாயே, புதன் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் மிக்க சாமர்த்தியசாலி, கல்வி உடையவன், செயல்வேகம் உள்ளவன் மற்றும் செல்வ வளமுடையவன், சந்தோஷமாய் வாழ்வான் என்று மகள் கூற, தாயும் கூறுகிறாள், மகளே, ஜாதகனுக்கு மாமன் மார்களின் உதவி கிட்டும், தந்தையின் செல்வம் கிடைக்கும், பலவிதமான புகழ் பெறுவான். இதர கோள்களின் நிலையும் ஆராய்ந்து இப்பலன்களை உலகத்திற்கு எடுத்துரைப்பாயாக என்று கூறியுள்ளார். பொதுவாகவே ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானங்களில் புதன் நிற்க நல்ல யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது. ஆனாலும் உறவுகளில் கெட்ட பேர்களை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக புதன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது அந்த ஜாதகன் ஜாதகன் சார்ந்த நேரடி உறவுகள், குடும்பம் மற்றும் குழந்தைகள் வகையில் சிறப்பாக தெரிந்தாலும் ஊருலகில் வெளி உலகில் அவர் ஒரு தவறானவர்களாகவே அடையாளம் காட்டப்படுகிறது என்பது நடைமுறையில் காணக்கூடிய சற்று கசப்பான உண்மையும் கூட.
அடுத்து பாடல் எண் நூற்றி ஐந்து. பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்தில் புதன் நின்ற நிலை சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. கணக்கன் பத்தில் நிற்க கவியில் வல்லோன் ஆசாரன் சத்தியன் அன்றும் கடவுள் பக்தி வைராகியன் கனத்த பொருள் உண்டாகும் தாயே அதுகேள். கணக்கன் பதினொன்றில் ஏற கவிதையினும் கணக்கிலும் லாபம் அன்றும் காளைக்கு ஆளடிமை கீர்த்தியுள்ளோன் என்றுரைத்தேன் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயை பார்த்து கூறுகிறாள், தாயே, புதன் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் கவிதை இயற்றுவதில் ஆற்றலுடையவனாக விளங்குவான், நல் ஒழுக்கங்களை கடைபிடிப்பான், உண்மையாக நடந்து கொள்வான், மேலும் பக்திமான், மன உறுதியுடையவன், பெரும் செல்வமுடையவன் மற்றும் செல்வாக்கை அடைகிறான் என்று கூறியுள்ளார். அதற்கு தாயும் கூறுகிறாள், மகளே, புதன் பதினொன்றாம் ஸ்தானத்தில் நீட்டிருந்தால் ஜாதகனுக்கு கவிதையாலும் கணித சாஸ்திரத்தாலும் வருமானம் வரும், மேலும் ஆளடிமை அதிகாரம் பெற்றிருப்பான், புகழுடையவன் என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. ஆக இந்த பாடலை அப்படியே பின்பற்றலாம். அடுத்து புதன் பனிரெண்டில் பாடல் எண் நூற்றி ஆறு. கணக்கன் வியம் ஏறி நிற்க கடலி கடனிலும் பேரம் செய்வான் முடக்கன் அன்றும் கடன் வாங்கி சமர்த்து சொல்வான் கிராணி குய்ய ரோகம் சொன்னேன் தாயே அதுகேள். பிணக்குள்ளோன் கலகம் செய்வான் பந்து ஜனம் ஏனமாகும் பயனாம் கூறும் பசும்பொன் மேனி உடையாளே பதிநிலையை கூர்ந்து செப்பு மகளே என்று பாடலை முடித்துள்ளார். தாயே, புதன் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் கடல் வழி வாணிகத்திலும் திறமையாக பேரம் பேசக்கூடியவனாகவும் இருப்பான். பல காரியங்கள் முடக்கப்படும் நிலைக்கு உள்ளாவான் அல்லது காலில் முடக்குவாதம் ஏற்படலாம். மேலும் கடன் வாங்கி கொண்டு அதனை உரிய காலத்தில் திருப்பி செலுத்தாமல் சாமர்த்தியமாக பேசி சமாளித்து வருவான். கிராணி நோயும் ரகசிய உறுப்பில் வியாதியும் வர வாய்ப்புண்டு என்று மகள் கூற, தாயும் கூறுகிறாள், பசும் பொன்போல் பொலிவான மேனி கண்ட என் மகளே, பிறருடன் மனஸ்தாபம் கொள்வான், சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவான், சொந்த பந்தங்கள் குறைவு என்று கூறியுள்ளார். இது அப்படியே ஒத்துப்போகிறது. ஆனால் பனிரெண்டாம் இடத்திலிருந்து புதன் தசாபுத்தியை நடத்தும் சூழ்நிலை வந்தால் அந்த புதனுக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் அவருக்கு நீண்ட நாள்களுக்கு உடலில் இருக்கும் அடலில் உடலில் தங்கியிருக்கும் நோய்களை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. புதன் பனிரெண்டில் இருப்பவர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கத்தில் கொடுக்க கொடுக்கல் வாங்கலில் அவமானத்தை சந்திக்கிறார்கள் சுய லாபத்துக்காக. அதனால் அந்த வம்சாவளியினுடைய பேரும் கெட்டுப்போவதை நடைமுறையில் காண முடிகிறது.
சரி நண்பர்களே, மற்றும் பாடல் எண் நூற்றி ஏழு. இரண்டாம் இடத்தில் குரு நின்ற பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் நூற்றி ஏழு. இரணியனும் இரண்டில் நிற்க குரு பக்தி வாய்ச்சாளன் வித்தை அப்புறம் குவளையத்தில் பேர் விளங்குவான் சுகபோகன் என்று உரைத்தேன் தாயே அருகில் வாலிபத்தில் சோம்படமும் பாக்கியவான் மன்னராலே லாபம் கூறும் பதிநிலையும் குருநிலையும் பார்த்து புவியோர்க்கு உரைப்பாய் மகளே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். தாயே, குரு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தால் ஜாதகன் ஆசிரியர்களிடமும் மதிப்பு மரியாதை கொண்டு இருப்பான். பேச்சு திறமை கொண்டவன், கல்வியாளன், மேலும் உலகில் புகழ் படைத்தவனாய் திகழ்கிறான், சுகபோகங்களை அனுபவிக்கிறான். தாய் கூறுகிறாள், மகளே, ஜாதகனுக்கு இளம் வயதிலேயே திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடந்தேறும், அநேக நற்பேறுகளை பெற்றிருப்பான், அரசர்களால் அனுகூலமடைவான். ரெண்டு குடையவன் நின்ற நிலையையும் குருவின் பலத்தையும் சீர்தூக்கி பார்த்து பலன்களை எடுத்துரைப்பாய் என்று கூறி பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே செவ்வாய்க்குரிய மேசம் விருச்சிகம், சந்திரனுக்குரிய கடகம், சிம்மத்துக்குரிய சூரியன், இந்த நான்கு லக்னங்களுக்கும் தனுசு மற்றும் மீனம் ஆக இந்த ஆறு லக்னங்களுக்கும் குரு ரெண்டில் நிற்பது நல்ல யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலேயும் தனுசு லக்னத்துக்கு ரெண்டில் நிற்கக்கூடிய குரு சேர்த்து அவமானத்தையும் பொருள் இழப்பையும் குழந்தைகள் மூலம் தாங்கிக் கொள்ள முடியாத அவமானங்களையும் இழப்புகளையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இரண்டில் நின்ற குரு என்பது அவ்வளவு சிறப்பாக செயல்படுவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக பாருங்கள் நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.